வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு சிக்கன் கிரேவி செய்ய தெரியும், நான் தெரியாதுன்னு சொல்லலை. தெரியாதவங்க இந்த ரெசிபியை பார்த்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஆவணி மாதம் வேறு இல்லையா, புதுசாக கல்யாணம்லாம் ஆகும், அவங்களாம் என்னோட வீடியோஸை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சிக்கன் வாங்கி நான் வாஷ் பண்ணி அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா அடி திக்கான இண்டோலியம் கடாய் தான் வச்சிருக்கேன். நல்லா பெரிய கடாயாக வச்சிருக்கேன். கொஞ்சம் நம்மளுக்கு கலரெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் அதில் பார்த்தீங்கன்னா நான் 3.5 குழிக்கண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். சாதாரண கோல்டு வின்னர் எண்ணெய் தான். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா அது பொரிஞ்சிடணும். பொரிஞ்ச பிறகு நல்லா 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். அதை நல்லா அது நீல வாக்கில் ரொம்ப திக்கு திக்கா இல்லாமல் மெலிசாக வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக சிக்கனுக்கு மஞ்சள் நீங்கள் ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறது நல்லது தான், பயப்பட தேவையில்லை. நீங்கள் மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் வாங்கி வீட்டில் அரைச்சி வச்சு யூஸ் பண்ணால் இன்னும் நல்லது. நான் ஃபஸ்ட்டு தூள் தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் வாங்கி காய வச்சு அரைச்சி பக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறேன். வேணும்னு சொல்லி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். அதே போல் சமைக்க சொல்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கல் உப்பே யூஸ் பண்ணுங்கள். இந்த காய் பொரியல் இந்த மாதிரி எதனா செய்யறதுக்கு மட்டும் தூள் உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. தூள் உப்பை விட கல் உப்பு ரொம்பவே நல்லதுங்க. இயற்கையாக நம்மளுக்கு அதை வந்து உப்பு ரெடி பண்ணி அனுப்புறதால எந்த ஒரு எக்ஸ்ட்ராவே கெமிக்கல் ஆட் பண்ணாமல் நம்மளுக்கு அந்த கல் உப்பு கிடைக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ தூள் உப்பு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் பண்ணி கெமிக்கல்ஸ்லாம் எதுவும் ஆட் பண்ணி நம்மளுக்கு அது அந்த பொடியாக வரா மாதிரிலாம் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பே ஆட் பண்ணுங்கள். நான் கல் உப்பே தூளாக இடித்து கூட இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் தூள் உப்பு இருக்குது, அவசரத்துக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த வதங்கின பிறகு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லா தானே இருக்கும். பூண்டு நிறையவும் இஞ்சி கம்மியாகவும் போட்டு நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வரணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சும் பூண்டும் நம்மளுக்கு அடியில் பிடிக்குங்க. அடி பிடிக்க சொல்ல நல்லா இஞ்சி பூண்டு வதங்கிருச்சுன்றது தான் அர்த்தம். அதாவது பச்சை வாசனை போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதை மாதிரி வர சொல்ல தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து கிரேவி பதத்துக்கு தான் வைக்க போகிறேன். நீங்கள் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. நம்மளுக்கு தக்காளி வதங்கணும்னாக்கா நீங்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே குத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ண தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 20 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. கண்டிப்பாக 20 நிமிஷம் சிம்மில் வச்சு விடுங்க. டைம் ஆகுதுன்னு பார்க்காதீங்க. டைம் இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி செய்ய தேவையில்ல. டைம் இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு 20 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா தக்காளி சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும், மசிஞ்சும் வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சிருப்போம் இல்லைங்களா, எல்லா மசாலாவும் போட்டு அரைச்சி வைப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கும், காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கும், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடியும் போடுறேன். காஷ்மீர் மிளகாய் தூள் எதுக்காக போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹோட்டல்லலாம் வாங்குவோம் இல்லைங்களா, நல்லா சூப்பராக ரெட்டிஷாக இருக்கும். அது வேற எதுவும் இல்லை, காஷ்மீர் மிளகாய் தூள் தான். இப்போ எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சுதான் இருக்குது, நான் சொல்ல வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கேசரி பவுடரை அவாய்ட் பண்ணிட்டு காஷ்மீர் மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. கேசரி இந்த மாதிரி செய்யறதுக்கெல்லாம் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி செய்யலைங்க. இது எடுத்து வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு வீடியோ போட டைம் இல்லாதனால நான் போட முடியல. இப்போ நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு லெக் பீஸில் பிரெஸ்ட் பீஸாக வாங்கிக்கோங்க. அந்த கழுத்து இதெல்லாம் வாங்காதீங்க, கொஞ்சம் நல்லா இருக்காது, சாப்பிட முடியாது குழந்தைங்களால. நான் மோஸ்ட்லி லெக் பீஸில் தான் கேட்டு வாங்குவோம். அதை நம்ம பொடியாக போட்டு வாங்கிட்டாக்கா நல்லாயிருக்கும், செதையும் இருக்கும். பிரெஸ்ட் ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது ரஃப்பாக இருக்கும், சாப்பிட சொல்ல பல்லுலலாம் மாட்டுன்றதுனால வயசானவங்களுக்கு அது கொடுக்க முடியாது. நம்ம சாப்பிடலாம், வயசானவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காதுன்றதுனால லெக் பீஸாக கேட்டு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. சாஃப்டாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வயசானவங்களுக்கு தயிரில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு செஞ்சு கொடுங்க. ஏன்னா சாஃப்ட் ஆகிடும் சிக்கன், நல்லா சூப்பராக சாஃப்ட் ஆகிடும். இது நம்மளுக்குன்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தயிர் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிரியாணிக்கெலாம் ஆட் பண்ணுற மாதிரியே இதுலேயும் தயிர் ஆட் பண்ணாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நான் சிக்கன் எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. தண்ணி இது வரைக்கும் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. நம்மளுக்கு சிக்கனில் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வைக்க சொல்ல அப்படியே சிம்மில் வச்சு நீங்கள் வேக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் தண்ணி நல்லாவே வருங்க. சிக்கன், எறா, நண்டு, அந்த கடம்பான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தண்ணி நம்மளுக்கு நிறையவே வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கே பாருங்கள், நான் மூடி போட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டினேன். இப்போ குறைஞ்ச அளவுக்கு 1.5 கப் அளவுக்கு அதில் தண்ணி வந்திருக்கு எனக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரே ஒரு கப் அளவுக்கு தான் நான் தண்ணி விட்டுருக்கேன். இன்னும் நம்ம தண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட சொல்ல இன்னுமே நம்மளுக்கு கறி வேக வேக சுருங்க சுருங்க நம்மளுக்கு நிறையவே தண்ணி அந்த கறியிலேருந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் தண்ணி சிக்கனுக்கு பாத்தி விட்டுக்கோங்க. மட்டனுக்கு கூட நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி விடலாங்க. ஆனால் சிக்கனுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் தண்ணி குறைச்சி விடுங்க. ஏன்னா நிறைய தண்ணி செத செதன்னு வந்துடும். இறால்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி வந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இறாக்கெல்லாம் தண்ணியே ஊற்ற மாட்டேன். தொக்கு பண்ணுறப்ப அப்படியே அதில் வர தண்ணியிலே தான் தொக்கு பண்ணுவேன். சூப்பராக இருக்குங்க கிரேவி. நான் ஆல்ரெடி எல்லா ரெசிபியும் போட்டிருக்கேன். என்னோட சேனலில் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சூப்பரான வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு ஷார்ட்ஸில் வரும். இப்போ பாருங்கள், இந்த சிக்கன் நான் இந்த கொதிக்க வச்சு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. உங்கள் எதிர தான் நான் தண்ணியும் விட்டேன், எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். இது நல்லா நம்மளுக்கு சிக்கன் வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்ல, ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும். சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் வேக விட்டீங்கன்னாக்கா ரஃப் ஆகிடும், சாப்பிட முடியாது, ஓவர் குக் ஆகிடும். இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஒரு 10 நிமிஷத்துல நீங்கள் கொதிக்க வச்சுட்டு இறக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள், நல்லா கை நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா தாராளமாக தூவிட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா அந்த குழம்போட வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட ஒரு 4 இட்லியை வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சும்மா சொல்லவாங்க வேணும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி அப்படியே பார்த்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான சிக்கன் குழம்பு ரெசிபி கொடுத்துருக்கேன். அதாவது கிரேவி, தண்ணி குழம்பு கிடையாது, கிரேவி ரெசிபி கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நியூவாக இப்போ மேரேஜ் ஆகிறவங்களுக்கு வீடியோஸ் கண்டிப்பாக யூடியூப்ல தான் தேடுவீங்க. என்னோட வீடியோஸை கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி, ஆடி கிருத்திகை ரெண்டுமே சேர்ந்து செஞ்சதுனால நான் ரொம்ப லாங் வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை எடிட் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக ரொம்ப லாங் 1 ஹவருக்கு மேலே எனக்கு இருக்குது. எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இருந்தால் கூட ரொம்ப லாங்காக இருக்கிறதால நான் அதை எடிட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக எடிட் பண்ணி அந்த வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு அந்த வீடியோ எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் பண்ணுறது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. நானும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து உங்களுக்காக விதவிதமாக கொடுக்குறேன். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ரெசிபியை பார்த்து மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you so much.